PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இயக்குனர் வெங்கட் பிரபு அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கோட் திரைப்படத்தில் நடித்திருப்பதை பற்றி சில சுவாரஸ்யமான விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விஜய் சாரும் வெங்கட் பிரபு இந்த படத்தில் கேப்டனை நடிக்க வைக்கணும்னு தான் நினச்சிருக்காங்க. அப்போ கேப்டன் விஜயகாந்த் உடல்நிலை கொஞ்சம் முடியாது. அந்த டயத்தில் கேப்டனை வச்சு ஒரு ப்ளஸ் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு ஆசை தான், ஒரு ஆசீர்வாதம் வேணாம்னு சும்மா சிம்பிளாக இது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாவில் இருந்தாங்க. அப்போ கேப்டன் இருக்கும்போது படத்தோட ஷூட்டிங்லாம் நடைபெற்று கொண்டிருந்தது. அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா வெங்கட் பிரபு அவர்களும் கேப்டன் கூட படங்கள் நடிச்சிருக்கிறாரு. விஜய் சாரும் லைஃப்பில் முன்னுக்கு வர்றதுக்கு விஜயகாந்த் சார் தான். இதில் என்ன ஒரு விஷயம்னா, அவரை வச்சு நாங்கள் இது பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது தான் அதுக்கடுத்து அவர் கேப்டன் விஜயகாந்த் தவறிட்டார். அதுக்கடுத்து நாங்கள் வெளிநாட்டுலாம் போயிட்டு ஏஐ மூலமாக இவரை தயாரிக்கலாமா, அந்த படத்தில் நடித்தா சாத்தியமாமா, இப்படி வருமானு சொல்லிட்டு தான் அதுக்கடுத்து அவர் அந்த படத்தில் முழுமையாக கொண்டு வந்து அவருக்கு ஒரு ஆத்மாவுக்கு நம்ம இது பண்ணுவோங்கிறது தான் இந்த படத்தில் அவரை நடிக்க வச்சிருக்கிறோம். இந்த படத்தில் நடிப்பதுங்கிற போது அவர் இந்த படத்தில் நடிக்க வச்சது எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம், விஜயகாந்த் சார் நடிச்சிருக்காருன்னு சொல்லி. மாதிரி இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் யோசிக்கிறாங்க படம் அப்படியா இப்படியான்னு, அதெல்லாம் கிடையாது. கேப்டன் வர சீனு பார்த்தீங்கன்னா எல்லா ரசிகர்களுக்கும் நல்ல ஒரு இது கிடைக்கும். அந்த படத்தோட சீனு தான் ட்விஸ்டே இருக்குது படத்தில். அப்படி ஒரு நல்ல வரவேற்பு கேப்டன் விஜயகாந்த் சார் அவர்களும் தளபதி விஜய் மற்றும் பல நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. எங்களுக்கு கேப்டன் சாரை நடிக்க வைக்கணும்னு தான் அந்த படத்தோட ஆசைகள் இருந்தது. சிலர் நிறைவேறாமல் போனது. அவர் தவறின உடனே சரி இது ஏஐ மூலியமாக கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு ஃபாரின் பல இடத்துல போய் டெக்னாலஜி மூலம் நிறைய விஷயங்களை இது பண்ணி அந்த படத்தில் அவரை நாங்கள் கஷ்டப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு ரிஸ்க் எடுத்து அந்த இதெல்லாம் கொண்டு வந்திருக்கிறோம். அதனால் அவர் வர சீனு ரசிகர்களுக்கும் மற்ற மக்களுக்குமே நல்ல ஒரு வரவேற்பு கிடைக்கிறது எதிர்பார்த்து தான் நான் அந்த படத்தில் பண்ணியிருக்கிறேன். எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அவர் கூட பணியாற்றிய மாதிரி எனக்கு இருக்குது. அவரை வச்சு பணியாற்றியிருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அவர் இல்லாதது எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் இந்த கோட் திரைப்படத்தை மூலம் ரசிகர் மத்தியிலும் மற்றும் மக்கள் மத்தியிலும் நல்ல ஒரு இடம் கிடைக்கும், மக்கள் நல்ல ஒரு வரவேற்பு கிடைக்கும் என்று இயக்குனர் வெங்கட் பிரபு அவர்கள் கோட் திரைப்படத்தில் நமது கேப்டன் விஜயகாந்த் நடித்ததை பற்றி சில புகழாற்றத்தை சொல்லியுள்ளார்.